குட்ட குட்ட குனியாதே, கட்டுப்பட்டு தொலையாதே, திட்டவட்ட நெஞ்சுடனே விட்டுக் கொடுத்து வாழ்ந்து வெட்ட வெட்ட துளிர்த்திடு. குட்ட குட்ட குனியாதே, கட்டுப்பட்டு தொலையாதே, திட்டவட்ட நெஞ்சுடனே விட்டுக் கொடுத்து வாழ்ந்து வெட்ட வெட்ட துளிர்த்திடு. ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு பிடி முடி நரைமுடி. ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு பிடி முடி நரைமுடி. இது யாரு தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. இது யாரு தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. ஆடுற கிளையில ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளைதனில் வந்த கனிகளும் இனிக்கல. ஆடுற கிளையில ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளைதனில் வந்த கனிகளும் இனிக்கல.
வள்ளிக் கிழங்கு பறித்த அல்லிமுத்து கிழவி கள்ளு தடுக்கிக் கீழே விழுந்து பள்ளத்திலே உருண்டு பல்லை உடைத்துக் கொண்டாள். வள்ளிக் கிழங்கு பறித்த அல்லிமுத்து கிழவி கள்ளு தடுக்கிக் கீழே விழுந்து பள்ளத்திலே உருண்டு பல்லை உடைத்துக் கொண்டாள். கும்பகோணத்தில் குரங்குகள் குச்சியால் குத்தியதால் குரங்குகள் குளத்தில் குபீரென குதித்து கும்மாளமிட்டன. கும்பகோணத்தில் குரங்குகள் குச்சியால் குத்தியதால் குரங்குகள் குளத்தில் குபீரென குதித்து கும்மாளமிட்டன. பச்சைக் குழந்தை வாழைப் பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. பச்சைக் குழந்தை வாழைப் பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. பச்சைக் குழந்தை வாழைப் பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. துளி துளி பனித்துளி கிளி கிளி பசுங்கிளி கண்டு களி விழி விழி கருவிழி. துளி துளி பனித்துளி கிளி கிளி பசுங்கிளி கண்டு களி விழி விழி கருவிழி. துளி துளி பனித்துளி கிளி கிளி பசுங்கிளி கண்டு களி விழி விழி கருவிழி. ஒரு குடம் எடுத்து அரைக்குடம் இழைத்து குறைகுடம் நிரம்பி நிறைகுடம் ஆக்கினாள். ஒரு குடம் எடுத்து அரைக்குடம் இழைத்து குறைகுடம் நிரம்பி நிறைகுடம் ஆக்கினாள். ஒரு குடம் எடுத்து அரைக்குடம் இழைத்து குறைகுடம் நிரம்பி நிறைகுடம் ஆக்கினாள்.